ஹாய்ப்பா, நம்ம இன்றைக்கி ரொம்ப டேஸ்டியான புளியோதரை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி ஊற வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூனில் ஃபுல்லாக கடுகு, ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக கடுகு எடுத்திருக்கேன். அதே ஸ்பூனில் பாதி ஸ்பூனுக்கு மிளகு எடுத்திருக்கேன். அதே ஸ்பூனில் பாதி அளவுக்கு எள் எடுத்திருக்கேன். அரை ஸ்பூன் அளவுக்கு மல்லி எடுத்திருக்கேன். கடுகு மட்டும்தான் முழு ஸ்பூன் போட்டிருக்கு, மற்ற எல்லாமே அரை ஸ்பூன் தான். கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, மிளகு எல்லாமே அரை அரை ஸ்பூன் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. 2 வத்தல் காரத்துக்காக போட்டுக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போட்டுக்கோங்க. இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு இப்போ நம்ம இது எல்லாத்தையும் வறுக்க போகிறோம். அடுப்பில் ஒரு கடாயை வச்சுக்கிறோம், வெறும் சட்டியில். இப்போ முதல்ல கடலைப்பருப்பையும் உளுந்தம்பருப்பையும் போட்டு நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கணும், வறுத்துக்கணும். கலர் மாறுற வரைக்கும் லேசாக வறுத்துட்டு, இந்த கலர் இப்போ இந்த இருக்குது பாருங்கள், கடலைப்பருப்பில் லேசாக கருப்பு பட்டிருக்கும், உளுந்தம்பருப்பு கோல்டன் கலரில் வந்திருக்கும். இதை இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கிட்டோம். இப்போ கடுகு மட்டும் போட்டிருக்கேன். கடுகு வந்து சூட்டுக்கே அப்படி பொரிய ஆரம்பிக்கும், கிரே கலராக மாற ஆரம்பிக்கும். கருப்பு கலரில் இருக்கிற கடுகு வந்து கிரே கலராக மாற ஆரம்பிக்கும், பொரியுது. இப்போ இதை அப்படியே எடுத்து இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். சட்டி ரொம்ப சூடாக இருந்ததுனால வேகமாகவே ரெடி ஆயிடுச்சு. மிளகும் அப்படி தான், ஒரு 10 செகண்ட் நின்றாலே போதும். நல்லா சூடாக இருந்தால், சூடு ஏறினோடனே போதும், எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா ரொம்ப கம்மியாக தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுவே நிறையா போட்டு பண்ணால் இன்னும் கொஞ்சம் நேரம் வச்சுருக்கலாம். மல்லியும் வத்தலையும் போட்டு அந்த மல்லி ஸ்மெல் வர்ற வரைக்கும் தான் இது உடனே ரெடி ஆயிரும். ஏன்னா சட்டி ரொம்ப சூடாக இருக்கிறதுனால இதையும் வேறு மாற்றிக்கலாம். இப்போ எள் போட்ட உடனே சட்டி சூட்டுக்கே பொரிய ஆரம்பிச்சிருது. லேசாக வறுத்து விட்டுட்டு அது அப்படியே பொரிய ஆரம்பிக்கும். பொரியறதே தெரியுது பார்த்தீங்களா? அந்த அளவுக்கு பொரிஞ்ச உடனே அதை மாற்றிடலாம், வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். இப்போ கொஞ்சோண்டு இருக்கிற அந்த வெந்தயத்தையும் இந்த அடுப்பில் சூட்லேயே வைங்க. அது இது வறுக்கவே வேண்டாம், அதுவாகவே செவந்துடும். செவந்த உடனே மாற்றிடலாம், அவ்வளோதான். இதை எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி இதை பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். கடுகு மட்டும்தான் ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன், மற்ற எல்லா பொருளுமே அரை அரை ஸ்பூன் தான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த பொடி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம், புளியோதரைக்கு தேவையான பொடி இது. இப்போ நான் வந்து புளியோதரை ரெடி பண்ண போகிறது ஒரு 3 பேர்த்துக்கு ரெடி பண்ணுற அளவுக்கு தான் நான் பண்ணுறேன். நீங்கள் அதை அதிகமாக வேணும்னா அந்த அளவுக்கு பார்த்து பண்ணிக்கோங்க. இப்போ அடுப்பை ஆன் பண்ணிக்கிறோம். எண்ணெய் ஊற்றி எண்ணெய் அடுப்பில் காஞ்சதுக்கப்புறம் நல்லா காயட்டும். நல்லா காஞ்ச உடனே கடுகு உளுந்தம் பருப்பு, கடுகு பொரிஞ்ச உடனே வெந்தயம், கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கிறோம். பொரிஞ்ச உடனே வெந்தயம் போட்டு தாளிச்சுக்கிறோம். வெந்தயம் போட்டு தாளித்த உடனே இப்போ வத்தல், கருவேப்பிலை, கடலைப்பருப்பு மொதல் போட்டுக்கிறோம். நிலக்கடலையும் போடணுன்னா போடலாம். நான் அன்றைக்கி நிலக்கடலை போடலை, இந்த கடலைப்பருப்பு மட்டும்தான் போட்டிருக்கேன். வத்தல் கருவேப்பிலை போட்டு தாளித்து விட்டுக்கோங்க. இது நல்லா கடலைப்பருப்பு நிறம் மாறின உடனே புளிக்காய்ச்சலை நம்ம கரைச்சி வச்ச கெட்டியாக கரைச்சி வச்ச புளிக்காய்ச்சலை ஊற்றிக்கிறோம். இப்போ வந்து நம்ம ஒரு 3 பேர்த்துக்கு அளவுக்கு தான் நான் எடுத்திருக்கேன். கம்மியாக தண்ணி புளி வச்சு புளி தண்ணி ரெடி பண்ணிக்கோங்க. ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க புளியில். ஒரு நெல்லிக்காய் சைஸ்க்கு புளி எடுத்து நான் அதை நல்லா தண்ணி கம்மியாக வச்சு புளிஞ்சு எடுத்திருக்கேன். இது ஆனாலுமே தண்ணியாக இருக்குது, இருந்தாலும் நம்ம வற்றினோடனே குறைஞ்சிரும். உப்பு மஞ்சத்தூள் போட்டாச்சு. காயத்தூள் கொஞ்சம் போட்டு கொதிக்கட்டும். இது ஒரு 5 நிமிஷத்துலேயே வற்ற ஆரம்பிச்சிரும். நல்லா சுருளை வத்திருச்சு. இப்போ நம்ம வந்து நம்ம அரைச்சி வச்ச பொடியில் 1.5 ஸ்பூன் போட்டுக்கிறோம். நம்ம அரைச்ச பொடி எப்படி பார்த்தாலும் ஒரு 10-12 பேர்த்துக்கு சமைக்கிற அளவுக்கு இருக்கும். இதில் நம்ம 2 ஸ்பூன் அளவுக்கு போட்டதுனால இதை போட்ட உடனே அப்படியே கலர் மாதிரி சூப்பராக ஆக ஆரம்பிச்சிரும். இப்போ நல்லா ஆறுன சாதமோ இல்லை சூடான சாதமோ எடுத்து இந்த புளிக்காய்ச்சலை இதில் ஊற்றிக்கிறோம். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நம்ம இது பிரட்டுறப்பே ஸ்மெல்லு சூப்பராக வரும். அந்த வறுத்த பொடி ஸ்மெல்லுலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ ஆறுன சாப்பாட்டில் கிளறிக்கிட்டுருக்கேன். நம்ம செஞ்சது ஒரு நல்லா பார்த்தா அந்த புளிக்காய்ச்சல் ஒரு 3 பேர்த்துக்கு தான் செஞ்சுருக்கோம். சூப்பராக இருந்துச்சு. இன்னும் சில பேர் அந்த பொடியை இப்படி லேசாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்து இப்படி சாப்பாட்டிலே பரட்டி விடுவாங்க. இன்னும் அது இன்னும் நல்லா வாசமாக தான் இருக்கும். நீங்களும் இந்த புளியோதரையை மிக்ஸ் ரெடி பண்ணி புளியோதரை செஞ்சு பார்த்துட்டு அது எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த சேனல் ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. தேங்க்யூப்பா.